தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
कृपया ध्यान, वस्त्राल रामपुर की ओर जाने वाली गाड़ी 1 नंबर प्लेटफॉर्म पर आने वाली है। कृपया प्लेटफॉर्म पर नीचे नहीं रुककर
पूरा ही गया।
ஜூன் 12ல் நடந்த ahmedabad ஏர் இந்தியா விமான விபத்து மொத்த உலகத்தையும் உலுக்கி போட்டது. 274 உயிர்களை காவு வாங்கிய அந்த கோர சம்பவம் தந்த சோகமும் வலியும் இன்னும் இந்தியர்களின் நெஞ்சை விட்டு நீங்கவில்லை. ஒரே ஒரு ஆறுதல், அதுவும் நம்பவே முடியாத ஆச்சரியம், ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்தார் என்பதுதான். விமானத்தில் இருந்த 242 பேரில் 241 பேர் இறந்துவிட்டனர். விமானம் விழுந்த இடத்தில் இருந்தவர்களும் 33 பேர் உயிரிழக்க நேரிட்டது. இவ்வளவு பெரிய கோர விபத்தில் ஒருவர் மட்டும் எப்படி உயிர் பிழைத்தார் என்பது உலக செய்தியானது. உயிர் தப்பியவர் பிரிட்டன் குடியுரிமை பெற்ற குஜராத்தைச் சேர்ந்த 40 வயதான vishwas குமார் என்பவர். மருத்துவக் கல்லூரி விடுதி மெஸ் கட்டுமானங்கள் மீது விமானம் விழுந்து நொறுங்கும் காட்சியை பார்க்கும்போது யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்று நினைக்க தோன்றியது. ஆனால் தீப்பிழம்பு, கரும் புகை மூட்டத்துக்கு நடுவே vishwas குமார் எழும்பி நடந்து வந்த காட்சி வெளியாகி புருவம் உயர்த்த வைத்தது. கட்டுமானத்தில் விழுந்ததும் விமானம் வெடித்துவிட்டது. விமானத்தையும் கட்டுமானங்களையும் தீப்பிழம்பு மூடியது. இதில்தான் 274 பேரும் உடல் வெந்து பலியானார்கள். ஆனால் விமானத்துக்குள் இருந்த vishwas குமார் லேசான காயங்களுடன் உயிருடன் வந்தார். ஒரு பக்கம் ஆச்சரியம் என்றால் இன்னொரு பக்கம் பல சந்தேகம். அது எப்படி அவர் மட்டும் உயிர் தப்பித்தார்? இவ்வளவு பெரிய விபத்தில் பெரிய அடி எதுவும் படாமல் எப்படி தப்பித்தார்? இதில் ஏதோ சதி இருக்குமோ என்று சிலர் கிளப்பிவிட்டனர். அவசர கால கதவு பக்கத்தில் இருந்ததால் கடைசி நேரத்தில் குதித்து விட்டார் என்கிறார்கள். அந்த கதவை அவ்வளவு எளிதில் திறக்க முடியாது. vishwas குமார் மட்டும் எப்படி திறந்தார்? அதுவும் மொத்த விமானமும் வெடித்த நேரத்தில் எப்படி சுதாரிப்புடன் தப்பினார்? அவர் மேல் கவர்மெண்ட் சந்தேக கண் வைப்பது நல்லது என்றும் சிலர் சோசியல் மீடியாவில் எழுதினர். இவ்வளவு சந்தேகங்கள், மர்மங்கள், ஆச்சரியங்கள். உண்மையில் என்ன நடந்தது? அவர் உயிர் பிழைக்க என்ன காரணம் என்பதை விமான விபத்து குறித்து ஆய்வு செய்த உயர்மட்ட நிபுணர்கள் இப்போது வெளியிட்டுள்ளனர். vishwas குமார் உயிர் பிழைத்தது உண்மைதான், இதில் எந்த சதியும் இல்லை. vishwas குமார் உயிர் தப்புவதற்கு முக்கிய காரணம் 2.
ஒன்று அவர் பயணம் செய்த 11A seat, இன்னொன்று அவர் குதித்த இடம். விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா 171 விமானத்தில் பிசினஸ் கிளாஸுக்கும் எக்கனாமிக் கிளாஸுக்கும் நடுவே இடைவெளி உண்டு. அதில்தான் இரு பக்கமும் அவசர கால கதவு இருந்தது. Vishwas இருந்த 11A seat economic வகுப்பு துவங்கும் இடத்தில் முதல் இருக்கையாக ஜன்னல் ஓரம் இருக்கிறது. சரியாக அவருக்கு முன்னால் எமர்ஜென்சி கதவு இருந்தது. சில வினாடிகளில் விமானத்தில் ஏதோ பிரச்சனை என்பதை உணர்ந்ததுமே Vishwas உஷாராகி இருக்கிறார். அடுத்த சில வினாடிகளில் பிஜே மருத்துவக் கல்லூரி மேல் விழுந்த விமானம் நொறுங்கிவிட்டது. கட்டிடம் மேல் விமானம் விழுந்ததும் உடனடியாக வெடிக்கவில்லை. ஓரிரு வினாடிகளானது. கட்டிடம் மேல் விழுந்ததுமே விமானம் நொறுங்கிவிட்டது. அதில் எமர்ஜென்சி கதவு உடைந்திருக்கிறது. அதில் பெரிய இடைவெளி விழுந்தது. உடனே சீட் பெல்ட்டை கழற்றி விட்டு இடைவெளி வழியாக Vishwas குதித்து உயிர் தப்பியிருக்கிறார். சரியாக அவர் குதிக்கும் நேரத்தில் விமானம் முழுக்க தீ பற்றிவிட்டது. கட்டிடத்தையும் தீப்பிழம்பு மூடியிருக்கிறது. இதுவரை Vishwas சாமர்த்தியமும் அதிர்ஷ்டமும் தான் அவரை காப்பாற்றின. இதற்கு பிறகு Vishwas காப்பாற்றியது அவரது அதிர்ஷ்டம் மட்டும்தான். அவர் குதித்த இடம் கடினமான பகுதி அல்ல, அதில் வேறு கான்கிரீட் பில்டிங்கும் இல்லை. அப்படி எதுவும் இருந்து இருந்தால் Vishwas உயிர் தப்பியிருப்பது கடினம்தான். மாறாக அவர் இரண்டு கட்டிடங்களுக்கு நடுவே இருந்து குறுகிய இடைவெளி பகுதியில் விழுந்தார். அந்த இடத்தில் மெல்லிய மணல் குவியல் இருந்தது. அதில் அவர் குதித்ததும் மெத்தை போன்று அவரை தாங்கிக் கொண்டது. எனவேதான் அவர் உயிர் தப்பினார். காலில் முறிவோ அல்லது பலமான காயமோ கூட ஏற்படாமல் போனது அதனால்தான். அதே நேரம் விமானத்தில் இருந்து குபீரென கிளம்பிய தீப்பிழம்பு அவரது கையை சுட்டுவிட்டது. இது மட்டுமே Vishwas ஏற்பட்ட ஓரளவு பெரிய காயம். இப்படி லேசான அடியுடன் தப்பியதால் தான் அவரால் விபத்து நடந்த இடத்திலிருந்து உடனடியாக எழுந்து நடந்து வர முடிந்தது என்று விமான விபத்தையும் Vishwas விழுந்து உயிர் தப்பிய பகுதியையும் ஆய்வு செய்த அரசின் உயர்மட்ட நிபுணர்கள் கூறினர். Vishwas அவரது சகோதரர் அஜய் ரமேஷும் அதே விமானத்தில் பயணம் செய்தார். ஆனால் அவர் இறந்துவிட்டார். DNA பரிசோதனைக்கு பிறகு அவரது உடலை உறவினர்களிடம் அரசு ஒப்படைத்தது. மருத்துவமனை சிகிச்சை முடிந்து வெளியே வந்த Vishwas தனது சகோதரனின் இறுதி சடங்கில் பங்கேற்றார். அப்போது சகோதரனை நினைத்து அவர் கதறி அழுதார். இந்த காட்சி பார்ப்பவர்களின் நெஞ்சை உலுக்கியது.